Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க் கல்லால், பிறவாழி நீந்தல் அரிது.
கஜேந்திரன் என்ற யானை அரசன் தன் பலத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டு வாழ்ந்து வருந்தான். ஒரு நாள் இன்பம் காண்பதற்காக அவன் ஒரு பெரிய தடாகத்தில் இறங்கி நீராடினான்.
அந்த நீரில் மறைந்திருந்த கர்மவினை எனும் முதலை கஜேந்திரனை நோக்கி வந்தது.
முதலை அவன் காலை பற்றியதும் கஜேந்திரன் தன் முழு பலத்தையும் கொண்டு போராடினான். நாட்கள் பல கடந்தன. கஜேந்திரனின் சுயபலம் குறைந்தது. ஆனால் முதலையின் பிடி தளரவில்லை. சொந்த பந்தங்கள் முயன்றும் காக்க முடியவில்லை. இறுதியில் அவனை தனியே விட்டுச் சென்றனர். பிறவிப் பெருங்கடலை என் ஒருவனால் நீந்திக் கடக்க முடியாது என்பதை அவன் உணர்ந்தான். தன் அகந்தையை விட்டான். ஒரு தாமரை மலரை வானோக்கி உயர்த்தி “ஆதி மூலமே” என்று அபயக்குரல் எழுப்பினான்.
அறத்தின் கடலான திருமால் தன் பக்தனின் குரல் கேட்ட மாத்திரத்தில் கருட வாகனத்தில் தோன்றினார்.
இறைவன் தன் சக்கராயுதத்தை ஏவி முதலையைக் கொன்று கஜேந்திரனை விடுவித்தார். அறவாழி அந்தணனான இறைவனின் பாதம் பணிந்ததால் அவன் அந்த துன்பக் கடலை கடந்தான்.
பிறவி எனும் பெருங்கடலை நீந்திக் கடக்க இறைவனின் திருவடிகளே ஒரே தோணி.
அறக்கடலான இறைவனைச் சரணடையாதவர்க்கு உலக இன்ப துன்பக் கடலைக் கடப்பது மிக அரிது.
வள்ளுவர் வாக்குப்படி அறவாழி அந்தணன் தாள் பணிவோம், பிறவாழி நீந்துவோம்.